ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம்னா ஷாமானை பத்தி பார்க்க போறோம். இந்த ஷாமானிக் healing அப்படின்னு ஒன்று இருக்கு, ரொம்ப அற்புதமான ஒரு healing. அந்த ஷாமான்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா ஷாமான் ஸ்டோன் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதுதான் அந்த ஷாமான் ஸ்டோன். இது பார்க்கறதுக்கு நீங்க இதை வந்து நீங்க கூகுளில் கூட சர்ச் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், ஷாமான் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷாமானிக் இந்த ஸ்டோனை நம்ம பயன்படுத்தி நாம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்றோம் அப்படின்னா அது வந்து ஒர்க் ஆகும் 100%. இந்த ஷாமானிக் healing அப்படின்ற ஒரு மெத்தட்ஸ் இருக்கு. இதுல நிறைய சிம்பிள்ஸ் இருக்கு, நிறைய ஹெர்ப்ஸ் இருக்கு. இதை நம்ம பயன்படுத்தி நாம இது கூட நம்ம கையில பயன்படுத்தி நம்ம செய்யும் பொழுது அது ஒர்க் ஆகும். உதாரணம், ஷாமான்ல வந்து ஷாமானிக் healing பண்றோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு பேர்டு ஒன்று இருக்கு, ஷாமானிக் பேர்டு. ஸோ அந்த பேர்டை நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி அது கூட கனெக்ட் ஆகணும்னா அதுக்கு இந்த ஸ்டோன் ரொம்ப முக்கியம். இதை வந்து நான் சொல்லலை, உண்மையாகவே நியோ ஷாமானிக்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய neo shamnism வந்த பிறகு அவங்க ஒரு முறை ஒரு ட்ரெடிஷ்னலாக கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. இது பல ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஷாமான் கல், அதாவது ஸ்டோன். நீங்களும் முயற்சி பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க.